சுரா கைடு டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Kallakurichi கருணாபுரத்தில் ஜூன் பதினெட்டு அன்று கள்ளச்சாராயம் குடித்த இருநூறுக்கும் மேற்பட்டோர் உடல்நலம் பாதித்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டனர். அரசு, தனியார் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்றவர்களில் இதுவரை அறுபத்தைந்து பேர் இறந்துள்ளனர். தமிழகத்தையே உலுக்கிய இந்த கள்ளச்சாராய வழக்கை சிபிசிஐடி போலீசார் விசாரிக்கின்றனர். கள்ளச்சாராயம் விற்றதாக கைதான சின்னதுரை, ராமர், ஜோசப் ராஜா மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் இதுவரை இருபத்து மூன்று பேரை சிபிசிஐடி போலீசார் கைது செய்து விசாரிக்கின்றனர். இந்த சூழலில் Kallakurichi மாவட்டத்தில் அமலாக்கப் பிரிவில் பணியாற்றி வந்த முப்பத்தி நான்கு போலீசார் கூண்டோடு மாற்றப்பட்டுள்ளனர். Kallakurichi, Ulundurpet, Thirukoilur தாலுகா அமலாக்கப் பிரிவில் ஹெட் கான்ஸ்டபிள், கான்ஸ்டபிளாக பணியாற்றி வந்த முப்பத்தி நான்கு பேர் பல்வேறு காவல் நிலையங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மூன்று தாலுகா காவல் நிலையங்களில் பணியாற்றி வந்த முப்பத்தொன்பது ஹெட் கான்ஸ்டபிள், கான்ஸ்டபிள்கள் அமலாக்கப் பிரிவுக்கு வந்துள்ளனர். இதேபோல் Ulundurpet அமலாக்கப் பிரிவு சப் இன்ஸ்பெக்டர் அலெக்ஸ் திருநாவலூர் காவல் நிலையத்துக்கும், Kallakurichi அமலாக்கப் பிரிவிலிருந்து சப் இன்ஸ்பெக்டர் பாலமுருகன் மணலூர்பேட் காவல் நிலையத்துக்கும் மாற்றப்பட்டுள்ளனர். வடபொன்பரப்பி சப் இன்ஸ்பெக்டர் ராஜசேகரன் Kallakurichi அமலாக்கப் பிரிவுக்கும், Ulundurpet சப் இன்ஸ்பெக்டர் பிரபாவதி Ulundurpet பிரிவுக்கும், கச்சிராபாளையம் சப் இன்ஸ்பெக்டர் ஏழுமலை Thirukoilur அமலாக்கப் பிரிவுக்கு மாற்றி மாவட்ட எஸ்பி ரஜத் சதுர்வேதி உத்தரவிட்டுள்ளார். அனைவரும் உடனடியாக புதிய இடத்தில் பணியில் சேரவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.